Hello friends, welcome to GGM Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். நண்டு வந்து நம்ம வாங்கும் போது இப்படி தான் பேண்ட் போட்டு கொடுத்துருப்பாங்க. எதனாலனா உயிரோடு இருக்கும் போது அந்த நண்டை நல்லா ரப்பர் பேண்டில் கட்டி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அது இறந்துடும். அந்த பேண்டோடவே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ அந்த பேண்டை தான் இப்போ நம்ம கழட்டுறோம். பாருங்கள், இந்த காலில் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. நண்டு வந்து மேல் பகுதியை நம்ம இப்போ உடைக்க போகிறோம். உடைச்சோம், டாப்பை கழட்டினோன்னா இப்படி தான் இருக்கும் உள்ளே. அதோடைய நண்டோட மேல் பகுதியில் ரெண்டு பக்கமும் செதில் இருக்கும். அந்த ரெண்டு செதிலுமே நமக்கு தேவையில்லாத ஒரு பார்ட் அது. அதை நம்ம கழட்டிக்கலாம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நடு பாகத்தில் வந்து ஒரு கொழுப்பு மாதிரி ஒரு சதை இருக்கும். அது நம்ம எடுத்துடலாம், வேண்டான்னா. ஒரு சிலர் அதை யூஸ் பண்ணிப்பாங்க. நான் வந்து எடுத்துடுறேன். இப்போ சுற்றி நல்லாவே க்ளீன் பண்ணுறேன். எதனாலனா அந்த செதில் இருந்த இடத்துல ஒரு மாதிரி கருப்பாக ஒரு அழுக்கு இருக்கும். எல்லாத்துலேயுமே இருக்காது, ஏதோ ஒரு நண்டில் இருக்கும். ஆனால் நாங்கள் வாங்கின அந்த நண்டில் அந்த மாதிரி ஒரு கருப்பான ஒரு பசை இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணி எடுக்கணுன்றதுனால நான் நல்லாவே கழுவிட்டேன். இப்போ நீங்கள் இப்படியும் போட்டுக்கலாம், இல்லை நடுவில் ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். நான் கடைசியாக அந்த நண்டை சிசரில் ரெண்டாக கட் பண்ணிக்குவேன். இப்போ இதே மாதிரி நம்ம நண்டோட எல்லா பார்ட்டையுமே கழட்டிக்க போகிறோம். இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பாகத்தையும் நம்ம எடுத்துடலாம். அது சுத்தமாக நமக்கு தேவையில்லாத ஒரு பார்ட் அது. இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, எப்போ க்ளீன் பண்ணும் போதும் ரன்னிங் வாட்டரில் க்ளீன் பண்ணிங்கனாக்கா அது சைடில் நமக்கு தெரியாமல் நம்ம விடுற அந்த அழுக்கு கூட தண்ணியில் அடிச்சிட்டு வந்துடும். நான் வந்து க்ளீன் பண்ணும் போதே ரெண்டு பெரிய காலையும் கட் பண்ணிடுறேன். அந்த சின்ன சின்னதாக இருக்கிற அந்த காலை மட்டும் விட்டுடுறேன். அதே மாதிரி எல்லா நண்டையுமே நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நாங்கள் வாங்கின நண்டில் வந்து
இப்போது நாங்கள் வாங்கின நண்டில் வந்து இந்த மாதிரி கருப்பாகவும் பாசை பிடிச்ச மாதிரியும் இருந்துச்சு. ஒரு வேளை வந்து இந்த நண்டு வந்து கொஞ்சம் நாள் ஆயிருக்கலாம், ஒரு 3 to 4 days ஆயிருக்கலாம். அது வந்து ஒரு மாதிரி கருப்பாகவும் இருந்துச்சு, அந்த இடம் அந்த கலர்லேயே இருந்துச்சு. அதனால் நான் நல்லாவே க்ளீன் பண்ணிக்கினேன். இப்போது நான் க்ளீன் பண்ணும்போது அந்த கால் ரெண்டு பக்கத்தையுமே நான் வந்து க்ளீன் பண்ணும்போது உடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணும்போது உடச்சி எடுத்துட்டோம்னாக்கா அந்த நடுவில் இருக்கிற பார்ட்டை நான் சிஸ்ஸர் வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிப்பேன். அடுத்து நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மஞ்சத்தூள் உப்பு ரெண்டும் சேர்த்துருக்கேன். இந்த மஞ்சத்தூள் வந்து அந்த நண்டோட கவுச்சி வாசனையை போக்கும். ப்ளஸ் அந்த சால்ட்டு வந்து அந்த மேலே இருக்கிற குழ குழப்பு, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பச்சை கலரில் கருப்பு சேர்ந்த மாதிரி அது வந்து இருக்கிறது வந்து அப்படியே க்ளீன் பண்ணி போட்டுட்டோன்னாக்கா இன்றைக்கி நான் செய்கிற பொருள் வந்து கஷ்டப்பட்டு செய்கிறது ஃபுட் பாய்சனாக கூட மாறலாம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு அதில் அந்த குழ குழப்பு இருந்துச்சு. அந்த கால் இருக்குது இல்லைங்களா, அந்த 4, அதுக்கு நடுவில் இருக்கிற அந்த எட்ஜி ஜாயிண்ட் ஆகிடுறதுல நிறைய குழ குழன்னு இருந்துச்சு. அது வந்து எனக்கு பிடிக்கல. அதனால வந்து கொஞ்சம் கல் உப்பு வச்சு சால்ட் வச்சு நல்லாவே குழந்தைங்களை க்ளீன் பண்ணுற மாதிரி நான் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் வந்து நல்லாவே க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ வந்து அந்த கால் பகுதிக்கு நடுவில் வந்து ரொம்பவே வந்து அழுக்கு சேர்ந்து இருந்துச்சு. இப்போ மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த கவுச்சி வாசனையும் போகும். அது இல்லாமல் அந்த குழ குழப்புமே அந்த கலருமே நல்லாவே சேஞ்ச் ஆச்சு. நான் வந்து கலர் மாறும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது வரையும் எனக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகலை. நம்ம க்ளீன் பண்ணி செய்கிற பொருள் எப்படி வந்து ஒரு குழம்பு நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறோமோ அதே மாதிரி தான் வந்து நம்ம க்ளீன் பண்ணுற பொருளும் நல்லா இருக்கணும். நம்ம செஞ்சுட்டு அது வந்து நாளைக்கு ஃபுட் பாய்சன் ஆகி சாப்பிட்டு வயிறு வலியில் இருக்கக்கூடாது. அதனால் நம்ம க்ளீன் பண்ணுறதை ஒழுங்காக க்ளீன் பண்ணணும், கரெக்டாகவும் க்ளீன் பண்ணணும், டைம் எடுத்து பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம செய்கிற பொருள் நல்லா ஆசையாகவும் சாப்பிடுவாங்க, எந்த ஒரு ஃபுட் பாய்சன் ஆகாது. இந்த நான்வெஜ்ஜை பொறுத்த வரையும் நம்ம டைம் எடுத்து க்ளீன் பண்ணுறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அது மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போது ரன்னிங் வாட்டரில் நல்லாவே க்ளீன் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே வெள்ளையாச்சு, அந்த குழ குழப்பு போயிட்டு நல்லா ட்ரையாகவும் இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. இப்போ இதை 4 வாட்டி நல்லா தண்ணியில் கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். அதே தான் இப்போது நம்ம க்ளீன் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த எட்ஜ் இருக்குது பாருங்கள், இந்த முனைப்பகுதி வந்து என் கையை நல்லாவே ஷார்ப்பாக குத்திடுச்சு. அது வந்து ரொம்ப வந்து வின்னு வின்னு வின்னுன்னு வலிக்கும். நம்ம வந்து வேகமாக க்ளீன் பண்ணும்போது அதை கவனிக்க மாட்டோம். ஆனால் அது மீன் முள், கருவாடு முள், இந்த நண்டு இது எல்லாமே வந்து குத்துச்சுனாக்கா அப்படியே 2 நாளைக்கு வின்னு வின்னுன்னுங்க. அப்படியும் நான் விடாமல் நம்ம க்ளீன் பண்ணி அழகாக செய்யணும் அப்படின்றதுல நல்லாவே தெளிவாகவே இருந்தேன். நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், முதல்ல விட இப்போ நல்லாவே வெள்ளையாக இருக்குது. அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. இப்போது 4 வாட்டி நான் க்ளீன் பண்ணிட்டேன். 1த்துக்கு 4 வாட்டி க்ளீன் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் நம்ம செய்கிறது சுத்தமாக இருக்கணும். இப்போ அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்களேன். நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அதை செஞ்சு சாப்பிடும் போது அதோடய ருசியே நல்லா இருக்குங்க.
அடுத்து நான் வந்து அந்த கால் பகுதியை தனியாக எடுத்து க்ளீன் பண்ணிக்கினேன். முதல்ல எப்படி எடுத்து க்ளீன் பண்ணணும் அதே மாதிரி தாங்க இதையுமே மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணுறேன். ஆனால் இதோடைய பார்ட்டில் வந்து எப்படின்னாக்கா இந்த காலில் அந்த முனையில் வந்து ஷார்ப்பாகவும் இருக்கும், நல்லா குண்டாகவும் இருக்கும். நம்ம தேய்க்கும் போது நம்ம கைக்கு நல்லாவே தட்டுப்படும். அதுவுமே ரொம்பவே வலிக்கும், பார்த்து தான் க்ளீன் பண்ணணும். அந்தோடைய முனைப்பகுதியிலையும் குழ குழப்பு இருக்கும். நல்லாவே தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க டைம் எடுத்து. நானும் இதே மாதிரி தான் தேய்ச்சி நல்லா சொர சொரன்னு தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணுங்கள். இந்த முனைப்பகுதி எல்லாமே அழுக்கு இருக்கும். ஏன்னா எங்கே வந்து நம்ம விடுறோமோ அந்த இடம் வந்து நமக்கு வந்து பரவாயில்ல, அந்த இடம் தானே நம்ம விடுறது வந்து நாளைக்கு நமக்கு ஃபுட் பாய்சன் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம நான்வெஜ்ஜை மட்டும் 1த்துக்கு 4 வாட்டி க்ளீன் பண்ணி செய்யணும். அப்போ தான் அந்த கவுச்சி வாசனையும் அடிக்காது, அந்த குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்படி தான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். இதையுமே வந்து 4-5 வாட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். எதனாலனா நம்ம க்ளீன் பண்ணுறத நம்ம சரியாக காமிக்கணும், அதே மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு தான். இப்போ வந்து நண்டு க்ளீன் பண்ண தெரியாமல் நிறைய பேர் இருக்கலாம். இல்லைனா இவ்வளோ நாள் நம்ம வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணாமல் போயிட்டோமே அப்படின்னு தெரிஞ்சவங்களும் இருக்கலாம். அதனால் கூட நமக்கு ஃபுட் பாய்சன் ஆகிருக்கலான்ட்டு இது தோணும். அதனால் இந்த வீடியோவை நான் கொஞ்சம் லென்த்தாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டைம் இருந்தால் அப்போவே ஸ்கிப் பண்ணிக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.